திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி ரயில் பாதையில் மீட்டர் கேஜ் காலத்தில் இயங்கிய கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலை தினசரி இரவு நேர எக்ஸ்பிரஸ் ஆக மீண்டும் இயக்க வேண்டும் என்று ரயில்வே துறைக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பட்டுக்கோட்டை என்கான்ஸ் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சங்க ஆலோசகர் விவேகானந்தம் ஒன்றிய ரயில்வே அமைச்சர், ரயில்வே வாரிய தலைவர், தெற்கு ரயில்வே பொது மேலாளர், திருச்சி கோட்ட ரயில்வே மேலாளர் ஆகியோருக்கு கோரிக்கை மனு அனுப்பியுள்ளார். அந்த கோரிக்கை மனுவில் தெற்கு ரயில்வே சார்பில் மயிலாடுதுறை காரைக்குடி பிரிவில் மீட்டர் கேஜ் பாதை இருந்த காலத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து காரைக்குடிக்கு கம்பன் எக்ஸ்பிரஸ் என்ற இரவு நேர விரைவு ரயில் தினசரி இரு முனைகளில் இருந்தும் இயக்கப்பட்டு வந்தது. இந்த ரயில் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம், கட்டுமாவடி, மதுக்கூர், கரம்பக்குடி, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி பகுதி பொதுமக்கள், அலுவலர்கள், வர்த்தகர்கள், சென்னை வழியாக வெளிநாடு செல்வோர், அரசியல் தலைவர்கள், நோயாளிகள், மாணவ மாணவிகள், சுற்றுலா பயணிகள் போன்றவர்கள் சென்னைக்கு சென்று வர மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அகல ரயில் பாதை அமைப்பதற்காக 2006ஆம் ஆண்டு இத்தடத்தில் சென்னைக்கு இரவு நேர விரைவு ரயிலான கம்பன் விரைவு ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. சென்னைக்கு ரயில் வசதியே இல்லாத இப்பகுதி மக்களுக்கு இந்த ரயில்கள் ஓரளவு பயனுள்ளதாக இருந்து வருகிறது. தாம்பரம் செங்கோட்டை தாம்பரம் அதி விரைவு ரயில் மற்றும் செகந்திராபாத் ராமநாதபுரம் விரைவு ரயில் இயங்காத நாட்களில் இப்பகுதியில் உள்ள பயணிகள் சென்னைக்கு ரயில் மூலமாக செல்ல தஞ்சாவூர் மற்றும் மன்னார்குடிக்கு சொந்த வாகனங்கள் மற்றும் பேருந்துகளில் சென்று பயணம் செய்ய வேண்டியுள்ளது. தாம்பரம் செங்கோட்டை தாம்பரம் அதி விரைவு ரயில் அதிராம்பட்டினம், பேராவூரணி போன்ற முக்கிய ஊர்களில் நின்று செல்வதில்லை. எனவே இப்பகுதி பயணிகள் சென்னை எழும்பூர் வரை சென்று வர இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான இத்தடத்தில் முன்பு தினசரி இரவு நேரத்தில் இயங்கி வந்த கம்பன் விரைவு ரயில் போன்று ஒரு விரைவு ரயிலை சென்னை எழும்பூரிலிருந்து மயிலாடுதுறை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை வழியாக காரைக்குடி வரை தினசரி இரு முனைகளிலிருந்தும் இரவு நேரங்களில் தெற்கு ரயில்வே இயக்க வேண்டுகிறோம். இந்த ரயில் முன்பு கம்பன் விரைவு ரயில் நின்று சென்ற அனைத்து ரயில் நிலையங்களிலும் நின்று செல்ல வேண்டும். முக்கிய ரயில் நிலையங்களில் பார்சல் புக்கிங் வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். இதன் மூலம் 18 வருடங்களாக சென்னை எழும்பூருக்கு ரயில் வசதி இல்லாமல் இருக்கும் திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், தில்லை விளாகம், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி பகுதி பொதுமக்கள், ரயில் பயணிகள், வர்த்தகர்கள், அலுவலர்கள், ஓய்வூதியர்கள், மாணவ மாணவிகள் மிகவும் பயனடைவார்கள் என்று அவர் கூறியுள்ளார்.
விவேகானந்தம், ஆலோசகர், பட்டுக்கோட்டை என்கான் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சங்கம் மற்றும் ரயில் ஆர்வலர். திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி ரயில் பாதை ஆங்கிலேயர் காலத்தில் போடப்பட்ட மிகவும் பழமையான ஒரு முக்கியமான ரயில் பாதையாகும்.
இந்த ரயில் பாதையில் 2006ஆம் ஆண்டு அகல ரயில் பாதை அமைக்கும் பணிகளுக்காக சென்னையிலிருந்து வந்த விரைவு ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. அதாவது கம்பன் ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. இந்த கம்பன் ரயில் இருந்தபோது திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, தில்லைவிளாகம், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி இந்த பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள், மீனவர்கள், அரசு அலுவலர்கள், வியாபாரிகள் மற்றும் வெளிநாடு செல்வோர் இந்த ரயிலை பயன்படுத்தினார்கள். இந்த ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அது மட்டும் அல்லாமல் இப்பகுதியில் விளையக்கூடிய விளைபொருள்கள், கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய இறால், நண்டு, மீன் வகைகள், உள்நாட்டு மீன் வகைகள் அனைத்தும் பார்சல் மூலம் சென்னை போன்ற பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டு வந்தது. அகல ரயில் பாதை அமைக்கப்பட்ட பிறகு இந்த ரயில் சேவையானது இந்த மக்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. மக்களுடைய நீண்ட போராட்டத்திற்கு பிறகு கடந்த ஜூன் மாதம் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் தாம்பரம் செங்கோட்டை தாம்பரம் அதி விரைவு ரயில் சேவை துவக்கப்பட்டது. இதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர், ரயில்வே போர்டு சேர்மன் மற்றும் திருச்சி கோட்டை மேலாளர், சென்னை ரயில்வே பொது மேலாளர் ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்தாலும் இந்த சேவை இப்பகுதி மக்களின் ரயில் தேவையை முழுமையாக நிறைவு செய்யவில்லை. இந்த ரயில் தாம்பரம் வரை மட்டுமே செல்வதால் இப்பகுதியிலிருந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள், முதியோர் ஆகியோர் சென்னை எழும்பூர் செல்வதற்கு தாம்பரத்தில் மாற்று ரயில் ஏற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. மேலும் தற்சமயம் செகந்திராபாத் ராமநாதபுரம் விரைவு ரயில் வாரம் ஒரு முறை இயக்கப்படுகிறது. இந்த ரயிலும் அவ்வப்போது கால தாமதமாக வந்து கொண்டிருப்பதால் இப்பகுதியில் உள்ள மக்கள் சென்னை எழும்பூர் செல்வதற்கு 2006ஆம் ஆண்டிலிருந்து சுமார் 18 வருடங்கள் ரயில் சேவை இல்லாமல் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். எனவே மதிப்பிற்குரிய ரயில்வே அமைச்சர் அவர்களும் ரயில்வே போர்டு சேர்மன், ரயில்வே பொது மேலாளர், திருச்சி கோட்ட ரயில்வே மேலாளர் ஆகியோர் இப்பகுதி மக்கள் பயன்பெறுவதற்காக மீண்டும் அந்த கம்பன் ரயில் போல ஒரு விரைவு ரயிலை சென்னையில் எழும்பூரிலிருந்து மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், பேராவூரணி, பகுதி வழியாக அறந்தாங்கி வழியாக காரைக்குடிக்கு ஒரு ரயிலை இயக்க வேண்டும். இந்த ரயில் தினசரி இரு முனைகளிலும் இயக்க வேண்டும். இந்த ரயில் முன்பு கம்பன் ரயில் நின்று சென்ற அனைத்து தளங்களிலும் நின்று செல்ல வேண்டும். தற்போது இயங்கி வருகிற தாம்பரம் செங்கோட்டை அதிவிரைவு ரயில் பேராவூரணி மற்றும் அதிராம்பட்டினம் ரயில் நிலையங்களில் நிற்காமல் செல்வதால் இப்பகுதி மக்கள் சென்னை செல்வதற்கு தஞ்சாவூர் மற்றும் மன்னார்குடி பகுதிகளுக்கு சென்று ரயில் ஏற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே இப்பகுதியில் உள்ள மக்கள் சென்னை எழும்பூருக்கு வசதியாக செல்வதற்காக மீண்டும் கம்பன் விரைவு ரயில் போன்ற ஒரு விரைவு ரயிலை சென்னை எழும்பூரிலிருந்து தினசரி இரவு நேர ரயிலாக இயக்க வேண்டுமென இப்பகுதி ரயில் பயணிகள், வர்த்தகர்கள், விவசாயிகள், மீனவர்கள், அரசு அலுவலர்கள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.